இன்றைக்கி யூனிட் கன்வர்ஷன் தான் பார்க்கலாம். ப்ரெஷர், ஏன்னா நம்ம இன்றைக்கி தான் ஆர் வேல்யூ பார்த்தோம். ஆர் வேல்யூக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷர் வேல்யூவும் வால்யூம் வேல்யூவும் நம்ம வால்யூமோட வேல்யூவும் நம்ம டெ மாற்றிக்கணும். அதுக்காக தான் இன்றைக்கே கன்வர்ஷன் சொல்லி கொடுத்துருக்கேன். ப்ரெஷர் ப்ரெஷருக்கு பார்த்தீங்கன்னா one atmosphere is equal to seven sixty torr அல்லது seventy six centimetre of mercury or seven sixty millimetre of mercury. Volume volume பார்த்துக்கிட்டிங்கன்னா metre cube, litre, decimetre cube, milli millilitre, cubic centimetre, centimetre cube. One metre cube is equal to ten power cube litre, that will be equal to ten cube decimetre cube. ஏன்னா லிட்டரும் டெசிமீட்டர் க்யூபும் சேம். அதே போல் லிட் லிட்டரும் டெசிமீட்டர் க்யூபும் சேம். அடுத்து one litre is equal to ten power cube millilitre, that will be equal to ten power cube cubic centimetre, that will be equal to ten power cube centimetre cube. ஏன்னா millilitre, centi cubic centimetre, centimetre cube மூணும் ஒரே இதுதான். ஸோ மூணும் சேம். ஓகேவா? நம்மளோட கேல்குலேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணும். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் எப்படி பி வேல்யூ இருந்தால் எந்த we value use பண்ணணும், சப்போஸ் we value லிட்டரில் கொடுக்காம டெசிமீட்டர் க்யூப்பில் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அதை கன்வர்ஷனில் எப்படி எடுத்துக்கணும்? லிட்டர்னு எடுத்துக்கணும். அவ்வளோதான். Thank you children.